நல்லதே நடக்கும். ரஞ்சித்தை கைவிடாமல் பார்த்துக்குங்க.
ம்.
ரஞ்சித் மாதிரி ஒரு மனுஷன் நேர்மையானவன் இருக்க மாட்டான்.
சரிம்மா, சரி.
அது கேட்கும்.
வந்துருச்சு. உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சில இதை வந்து மனசில் யார்ட்டையும் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமும் ஒரு அழுகையும் வரும்போது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்கிறப்ப உண்மையிலே மனசுக்கு சந்தோஷமாகவும் அழுகையும் வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா உங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்போதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நடக்கணும். அதையும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். நீங்கள் மலரை பெற்றதுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி
Birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க.
எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா, திருப்தியா?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நோய் நொடி இல்லாமல் வாழணும். எங்கிருந்தோ எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு பார்சல் தான் கொண்டு போக போறோம்.
ம்.
எப்பவுமே வந்து ஆசிரமத்துக்கு அம்மாச்சி தாத்தாட்ட போனா அங்க போய் தான் பேசுவோம். செருப்பு எடுத்து கொடுத்துருக்கோம், தட்டு கிண்ணம் அந்த மாதிரி நிறைய எடுத்து கொடுத்துருக்கோம்.
டம்ளரு, போர்வை, செருப்பு.
இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒண்ணு என்ன அப்படின்னா, இதை நவுத்துறதுக்கு ஒரு நேரம் ஆகும்.
அது
பாய் இது ஃபுல்லாவே வந்து
தலையணை தலகாணி.
தலைவாணி, அப்புறம் வந்து ஒரு ஒருத்தர்ப்பா, அப்புறம் வந்து தலைவாணி உரை, இது எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம கொண்டு போறோம். அதுல போய் பார்த்தா எப்படி பாயின்றத நான் வந்து அங்க போய் வந்து பிரிச்சு கொடுக்கும்போது காட்டுறேன்.
ஆட்டோ வெளியே ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்டு இப்போ
நான் வாங்கும் போதே வந்து வீடியோஸ் எடுக்கலான் இருந்தேன், எடுக்க முடியல. எப்படியோ மழையோட மழை நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா லைஃப் ஸ்டைலில் வந்து சொல்லியிருப்பேன் நான் வந்து போகலான்ட்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா நாங்கள் வந்து உடனே ஒரு முடிவு எடுத்து நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். இது வந்து கட்டில் ஒரு ஆள் படுக்கிற பாய்
பாய் வந்து இதிலே கம்மி விலைக்கு கூட இருக்குது. அது பாய் நல்லா இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மெலிசாக இருக்கும். கோரை வந்து ஒரு லைன் இருக்கும்.
ஜோ. ஆனா அந்த ஆமா,
ஆனால் அது ரெண்டு கோரை ரெண்டு லைன் உள்ளது. அதனால சூப்பராக இருக்குது. இது வந்து இப்போ நரம்பு பாய் எடுத்தோம்னா நமக்கு வந்து சீக்கிரம் பிரிஞ்சிரும். இது வந்து நூல் பாய். பாய் எடுத்தால் நூல் பாய் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நூல் பாய்.
அதுவும் இந்த ரஞ்சித்தம்மா இருக்காரே, இந்த கடைக்கு போனாரு, பாயை வந்து விரிச்சு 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 பாக்குறாரு. அடுத்தது வர போறாரு, விரிச்சு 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 பாக்குறாரு.
சாப்பாடு கொடுத்து போகிறாரு. ம்.
அடுத்தது வந்து என்னன்னா இன்னொரு கடைக்கு போயிட்டு அங்கேயும் போய் பாய் மொத்தமா இல்ல, பாய் மொத்தமா இல்ல, மொத்தமா இல்ல. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? கடைசியில் திரும்பி வந்து கேட்ட இடத்துல வந்து நாங்க அங்க வாங்கிட்டோம் பாய்.
ம், ஓகே. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம்.
நாங்க பாய் இதுல வந்து நாங்க வந்து 2 ஆட்டோ சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த தலைவாணி, அப்புறம் பாய், அப்புறம் இன்னொரு செட்டு பாய் இருக்கனால கொண்டுட்டு போக முடியாது இல்லையா ஒரே ஆட்டோல. அப்புறம் ஏன்னா அக்காவுக்காக, மலர் அக்காவுக்காக அம்மாவும் வராங்க, பெரியப்பா எல்லாருமே இன்னைக்கு வந்து அங்கே போகணுன்றதுக்காக நாங்கள் வந்து 2 ஆட்டோ வந்து சொல்லியிருக்கோம்.
இது ஆட்டோல ஏற்றிக்கலாம்.
இது இல்லாமல் என்னென்னா அம்மா சித்தாக்கு தர்பூசணிலாம் வாங்கிட்டு போக போகிறோமா, அதனால போகணுன்றதுக்காக இன்னைக்கு நாங்கள் 2 ஆட்டோ, அதில் ஒரு ஆட்டோ வந்துருச்சு, இன்னொரு ஆட்டோ தான் இன்னும் வரல.
ஒரு ஆட்டோ வந்து தலைவாணி போய் பாய் இந்த மாதிரி எல்லாம் ஏற்றிக்குவாங்க, இன்னொரு ஆட்டோ எங்களை ஏற்றிக்குவாங்க, குழம்பு பாதி அப்படி.
போய்
நாங்கள் ஃபஸ்ட்டு ஆசிரமத்துக்கு வந்தாச்சு தாத்தா பாட்டிக்கு. பின்னாடி ஆட்டோவில் வந்துட்டு தர்பூசணி எல்லாம் வாங்கிட்டு வரனால மாமா வந்து இன்னும் வரல.
சுனில் வந்துட்டானா?
வந்தோடனே விசாகனுக்கு வந்து பிஸ்கட் கொடுத்துட்டாங்க.
பிரியாணி வாங்கிக்குவா.
மாமா வரேன்னு சொல்லிட்டு வைக்க சொல்லிட்டாங்க, அதனால வைக்க ஆரம்பிச்சாச்சு முட்டை. விசாகன் அங்கே சிக்கிட்டாரு.
தாத்தா சாப்பிடு.
சாதம், பாயாசம், இது சாப்பிடாதவங்களுக்கு ஒருத்தருக்காக சாம்பார், உருளைக்கிழங்கு, சிக்கன் குழம்பு. சிக்கன் மட்டும் தனியாக, ஏன்னா குழம்புல ஊற்றக்கூடாதுன்னு. 65, ரசம், அப்புறம் சிக்கன் குழம்பு,
நீ தான் அதை சாப்பிட மாட்டியா?
தர்பூசணி,
இதை ஏன் வாங்கி வச்சுக்கிற? இப்ப பாரு, அடி வாங்குறியா இல்லையா?
நான் திம்பேன். அடி வாங்க.
பிஸ்கட்டு, தர்பூசணி 1, இங்கே 2, 3, மாமா 1, 4.
எங்க இன்னொரு பழம் கொண்டு வந்தாப்லையா?
அங்கே மேலே பெரியப்பா கொண்டு வந்து வச்சிருக்காரு. பாயசம் ஒரு ஆள்.
இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லண்டன்லேருந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க. இவங்க எப்போவுமே நமக்கு சாப்பாடு போடுறாங்க. போன வருஷம் அவங்க அம்மாவோடைய பிறந்த நாளுக்காக உங்க எல்லாருக்கும் துணிமணி எடுத்து கொடுத்தாங்க. ஸோ வருஷம் வருஷம் இவங்க எப்படியும் வருஷத்துக்கு 2 முறை துணி எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த முறை வந்து உங்களுக்காக துணிக்கு பதிலாக படுக்க பாயும் தலவாணியும் தலவாணி உரையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிலாக இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு தர்பூசணி வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா பிறந்த நாளுக்கு கேக்கு வேற வாங்கி கொடுத்துருக்காங்க உங்களுக்காக. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவோட சார்பாக உங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அம்மா அப்பாவோட இடத்துல இருந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அம்மாவுக்காக நம்ம இன்னைக்கு வாழ்த்து பாடிடுவோம். ஸோ அவங்க அம்மாவுக்காக அவங்க வந்து ஒரு கவிதை எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த கவிதையை நான் வாசிக்கிறேன். நான்.
கண்கள் பார்த்த முதல் ஓவியம், கைகள் வருடிய முதல் காவியம், உதடுகள் உச்சரித்த முதல் வார்த்தை, உள்ளம் உணர்ந்த முதல் பாசம், இதுதான் என் தாயின் நேசம். கிடைக்கும் போது தவறினால் தேடும் போது கிடைக்காது. தான் தாயின் அன்பு. என் தாய்க்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி அவங்க சார்பாக நம்ம அவங்க அம்மாவுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அவங்க அம்மா நல்லபடியாக வாழணும், இன்னும் வந்து நோய் நொடி இல்லாமல் சீர சிறப்பமாக இருக்கணும், அவங்க குடும்பமும் சீர சிறப்பமாக இருக்கணும். உங்களுக்கு இன்னும் நிறையா செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவோம். அவங்க அம்மாவுக்கு வாழ்த்துக்கள் பாடிடுவோம்.
சாம்பார் சாம்பார்.
சாம்பார்
எங்க போனீங்க தாத்தாவை?
திருவடி பணிகின்றோம்.
பிரியங்கா, ஒன் செகண்ட். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இல்லையா?
எங்களுக்கு எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்கள், எங்கிருந்தோ எங்களுக்கு உணவு அளித்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பிறந்த நாளை காணும் அன்பு குழந்தைகளையும் மனமாற வாழ்த்துகிறோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க. நல்ல உள்ளங்களை எங்கிருந்தாலும் வாழ்க, வாழ்த்துகிறோம்.
எல்லாரும்
ஓங்கே உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தேங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் மூடு கயலுகல ஓங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் வெறும் பசுக்கள்
ஏ நான் தான்
நிறைய சொன்னேன்.
நீங்காத செல்வம் நிறைந்தேலொரும்பவாய்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
எங்கிருந்தாலும் வாழ்க, வாழ்க.
எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. கோழி கரு குழம்பு இருக்குது, கோழி வறுவல் இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத கேட்டு வாங்கி திருப்தியாக சாப்பிடுங்க.
மலரு, ரொம்ப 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 சந்தோஷம். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீ ஒவ்வொரு டைமும் பண்ணும்போது ஒரு கவிதை சொல்கிற, அந்த கவிதை எனக்கு கேட்டோன்னே அழுக வந்துருச்சு. உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சில இதை வந்து மனசில் யார்ட்டையும் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமும் ஒரு அழுகையும் வரும்போது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்கிறப்ப உண்மையிலே மனசுக்கு சந்தோஷமாகவும் அழுகையும் வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா உங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்போதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நடக்கணும். அதையும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். நீங்கள் மலரை பெற்றதுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி மலர் அம்மா நீங்கள் நினைக்கிறதுக்கு நீங்களும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். நீங்கள் அம்மாவுக்காக, நீங்கள் அம்மா பிறந்ததுனால ரெண்டு பேருமே புண்ணியம் பண்ணவங்க. அதனால தான் உங்கள் மனசுலேயும் இவ்வளோ ஒரு சந்தோஷமான இவ்வளோ ஒரு எல்லாத்துக்கும் செய்யணும் போகணுங்கிற எண்ணமும் ஒரு அன்பான வார்த்தைகளும் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கேக் எல்லா கலரும் இன்னைக்கு கலந்துருக்கு. இருங்க, நம்ம எப்பவும் போல் விசாகனை தூக்கிக்கிட்டு வரலாம்.
ஐயோ, மூக்கெல்லாம் ஒட்டிருக்கு முட்டை.
ரஞ்சிதம்மா, கேக்கு நாங்கள் வெட்டுட்டா? மாமா கேக்கு வேகமாக விசாகன் வெட்ட போகிறான்.
ம், வெட்டிடு வெட்டிடு. விசாகன் வெட்ட சொல்லு.
அம்மா.
அம்மாச்சிக்காக வெட்டுறான். ஏ.
அம்மாச்சிக்காக வெட்டியா?
ஏ.
வாழ்த்து அக்காவுக்கும்.
அது எப்படி அக்கா?
மலர் சித்தி.
சித்தி.
பெரியம்மா.
மலர் சித்தி எப்ப வருவீங்க?
அம்மா, பெரியம்மா. முட்டை வாயெல்லாம் பாரு.
அவங்கள்ட்ட கொடுத்துருமா தம்பிய.
பேச முடியும். இப்படி பேச அவங்களுக்கு அமுச்சு விட்டுக்கிறேன் மச்சே.
சாப்பாடு போட்டு எப்போ பார்த்தாலும் நல்லது கெட்டது செய்பவர்களுக்கு நன்றி.
ம், சூப்பர்.
எங்கள் சார்பில் உங்களுக்கு நினச்ச காரியம் நடக்கும்.
ம்.
நல்லதே நடக்கும். ரஞ்சித்தை கைவிடாமல் பார்த்துக்குங்க.
ம்.
ரஞ்சித் மாதிரி ஒரு மனுஷன் நேர்மையானவன் இருக்க மாட்டான்.
சரி மச்சே.
ஆ, அது கேட்குமா அவங்களுக்கு?
கேட்கும் கேட்கும். அவங்களுக்கு அமுச்சு விடலாம். ஆ.
இந்த ஆலயத்தில் இருக்கிற
ஆ ம்
ஆலயத்தில் இருக்கிற அம்மா பேசுகிறேன். உங்களுக்கு நல்ல விவரமாக சொல்லியிருக்கேன், கேட்டுக்குங்க.
ம்
நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வந்து சீக்கிரம் வந்தாச்சு. ஏன்னா வந்துட்டு பாயெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. அம்மாவும் சானா கேக் கொடுத்துட்ருக்காங்க. பெரியப்பாவும் ரஞ்சிதம்மாவும் என்னென்ன வேணுன்றதை அவங்க கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தர்பூசணிக்கு பாய்க்காக வராங்க.
இன்னைக்கு எல்லாருமே வந்து ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டுட்டாங்க.
மீதி என்னென்ன இருக்குது?
எல்லாத்துக்குமே நிறையா இருந்துச்சு. எல்லாமே சேவ் பண்ணி வச்சுருக்காங்க.
நிறைய ஐட்டம்ஸ் இருக்கனால சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இப்போது இங்கே வேலை செய்கிறவங்களாம் சாப்பிட வருவாங்க.
இந்தா வந்திருக்காங்க.
அப்படியே காமிச்சு.
இப்போ தான் ஒருத்தர் வந்திருக்காரு.
மாமா, இந்த தலைவாணி ஒரு இழுத்துட்டு வந்து அதில் போட்டு கொடுத்துருவோம்னா.
கேக்கு, 65, பாயாசம், மோர், முட்டை, இது குழம்பு கறி, ரசம்,
ஆமாம் ஆமாம், உட்காருங்க. இல்லைன்னா நிறையா நில்லுங்க.
குழம்பு, பாய், சாரி பாயின்றேன், சாப்பாடு.
அவங்க அங்கே உட்காந்துருவாங்கல்ல. நீ அங்கே உட்காரு.
இன்னும் ஒரு டேஸ்க்காக வந்து பின்னாடி இருக்குது.
எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக போயிடும்.
நான் பிடிக்கிறேன் மாமா.
இரு,
கஷ்டமாக இருக்கு.
நீங்கள் முடிச்சா எடுக்கிறவங்களையுமே மணி 4000.
பிரியங்கா,
கே பிரியங்கா.
நான் என்ன பிரியங்கான்னு கேட்கல.
நீ பிரியங்கா, கே பிரியங்கா, கோ பிரியங்கா சார்.
பிரியங்கா பிரியங்கா அதுதான். இந்தா ஊத்துறேம்மா.
போ சானா.
வரேன் வரேன் வரேன், இருங்க இருங்க, தெரியுது.
தெரியும் தெரியும் தெரியும். ரஞ்சிதம்மாக்கு எல்லாம் தெரியும். என்னோட இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க. நான் உட்கார வேண்டிய இடத்த.
இப்படி விரிச்சு போட்டுக்கிட்டீங்கன்னா
பாய் விற்கிற பொறுத்த மாமாவுக்கு பக்காவாக இருக்கு பாருங்களேன்.
இப்படியே வச்சுக்கோங்க.
மாமா எவ்வளோ மாமா ஜோடி?
ஜோடி 300.
ரஞ்சிதா ஒன்றை வேணா தள்ளி விடு சானா.
இங்க வாங்க உட்காருங்க.
வாங்க, கையில் வாங்குற மாதிரி ஒரு போட்டோ.
கையில் வாங்கிட்டு அப்படியே வச்சு
நம்ம தாத்தா கொடுங்க, தாத்தா தான் இப்போதும் மாசு.
திருப்தியா இருக்காப்பா உங்களுக்கு? உங்களுக்கு சாப்பாடு போட்டு கறி மீன் ஐட்டம் செஞ்சு
கண்ணு கெட்டாத தூரத்திலிருந்து உதவி செய்யும் அன்பு உள்ளங்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார்.
கொடு தாத்தா கொடு அப்படியே.
நன்றி நன்றி.
பாய் தலைவாணி கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா வாழ்த்தி சந்தோஷமா அவங்களுக்கு நல்லது நடக்கணும்.
மனமார வாழ்த்து.
அவங்களுக்கு நல்லது நடக்கணும். அதை தான் நாங்களும் ஆசைப்படுறோம். நீங்க வேண்டிக்கங்க.
நல்லதே நடக்கும் ஆண்டவரே. நன்றி நன்றி நன்றி.
சார் தாத்தா கொடு.
எல்லாரும் முடிஞ்ச அப்படியே ஒரு போட்டோ போட்டோ பிடிக்கிறாங்களே.
எடுக்கிறேன் தாத்தா, நான் தான் பக்கத்தில் நிற்கிறேன். ஆ
அப்படியே இருங்கப்பா.
தாத்தா வாழ்த்துறாங்க.
அதெல்லாம் நான் கொடுக்கல, அவருக்கு தான் கொடுக்கணும். என்னது?
வாங்க வைக்கமா வைக்கணும். வாழ்த்து சொல்லுவோம் அந்த அம்மாவுக்கு அப்படின்னு இல்ல.
உன்னை பற்றி பேசியிருக்க ஆள் பேசிருக்கான்னு
அந்த அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லுங்க.
சொல்லிருக்காங்க சொல்லிருக்காங்க.
கொடுத்தா உங்களுக்கு சொல்லிட்டாங்க.
அது வெயிட்.
அவங்களுக்கு அந்த அளவுல தோக்க முடியாதுல்ல.
வராதவங்களுக்கு எல்லாம் வச்சாச்சு.
வளரு நானும் வாங்கிட்டேன். ஏன்னா புடவை கொடுக்குறப்ப எனக்கு தனியாக கொடுத்துட்டீங்க. அதனால நான் எனக்கு வந்து பாய் தலைவாணி எனக்கு தனியாக தவறுது, லாபம் தான். தனியாக கேட்டு வாங்கிக்கிட்டேன். ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, எல்லாத்துக்கும் திருப்தி. சரி பார்க்கலாம். இல்ல ரஞ்சிதாம்மா சண்டை போட்டுருக்காரு பாருங்க தர்பூசணி கிட்ட. அக்கா தம்பி சேர்ந்து. வாவ்,
நல்லா கலராக இருக்கு, பரவாயில்ல, சூப்பராக இருக்கு.
20 பீஸ் கிட்டத்தட்ட பண்ணுமா?
நல்லா இருக்கு தர்பூசணி. ஆனால் அதுக்கு எப்படி தான் வந்து கட் பண்ணுறாங்கன்னு தெரியல. கடைக்காரவங்களாம் வந்து சண்டை போட்டுருக்காங்க.
சார்பா இருக்கும். அதான் ஆள் சரியில்லைனாலும் ஆதாயம் சரியா இருக்கணுங்குவாங்க.
கேக் வெட்டுற மாதிரி இருக்கும் அது.
சாதனா ஒரு தனி ஐட்டம் கொண்டு வந்திருக்கா, பார்க்கலாம். என்னையா பண்ற?
இல்ல, நல்ல ஷார்ப்பா இருக்கும் இந்த கத்தி.
ஒருத்தவங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம்.
சாதனாக்கா.
ஆ சரி ஐயா. ஆ சரி. எங்கிருந்தோ அன்பு உள்ளங்கள் எங்களுக்கு உணவு கொடுத்து, பாய் கொடுத்து, தலவாணி கொடுத்து அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க.
எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா, திருப்தியா?
நோய் நொடி இல்லாமல் வாழணும். எங்கிருந்தோ எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம்.
பிறந்த தொல்லை போம், போகாத் துயரம் போம், நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதாக்கால்.
அவர் எடுத்துட்டு
கத்தி எடுத்துட்டு வந்து ரெண்டா எடுத்துட்டா?
கேக்கு சட்டை இல்ல, பாய் தலைவாணி தான்.
அதான் கொண்டாந்து வச்சேனாங்க.
கொடுக்கல யாருக்கும். இதை சாப்பிடுங்க போய், வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
உள்ளங்கள் எங்கிருந்தாலும் வாழ்க.
சரிங்க தாத்தா, போயிட்டு வரேங்க தாத்தா.
நன்றிடா, நன்றிடா.
சரிங்க தாத்தா.
ஆ?
சரி, போயிட்டு வரேங்க. சரி, போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேன் தாத்தா.
போயிட்டப்பா.
அக்கா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய். இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம்.